வணக்கம் என் அன்பு உறவுகளுக்கு, நான் நடிகர் எலிராஜ். இன்னைக்கு எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா கோயம்பேடு மார்க்கெட்ல இருக்கோம். ஐயப்ப சாமியோட பூஜை இது வந்து பாத்தீங்கன்னா 22வது ஆண்டு, 22 வருஷ காலமா. அம்மா வா தா வாடா வாடா, ஐயப்ப பூஜையில கலந்துக்க தாயே, தாயே ஃபேமிலியோட கலந்துக்கம்மா, அன்னதான பூஜை இருக்கு.
ஃபேமிலியோட வந்து
வா, நோட்டீஸ் வாங்கிக்கோ தாயே. சொல்லு ஐயப்ப சாமியை, சாமியை சரணமை பசங்க ரெண்டு பேரும்.
சாமியே சரணமையப்பா.
நீ நல்லா இருக்கணும் சாமி, 16 பெற்று பெருவாழ் வாழணும், நல்லா இருக்கணும் தாயி, நல்லா இருக்கணும் நீங்களும் உங்க குடும்பமும்.
Thank you.
22வது ஆண்டு ஐயப்ப சாமியோட பூஜை இன்னைக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா 18ஆம் தேதி நம்ம பூஜையில கலந்துக்குங்க. ஐயா வந்து பாபு, அவர் வாழ்வு வளமுடன் ராஜா சாரு. ஆமா, இந்த மாதிரி வந்து எல்லா உறவுகளும் இதுல வந்து ஐயப்ப பூஜைனா இவங்க தான் கலந்துக்கணும், அவங்க தான் கலந்துக்கணும் அப்படிலாம் இருக்கக்கூடாது. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம உழைப்பாளி ஒரு பூ எப்படி மலர்ந்துருக்கும் அந்த மாதிரி ஒவ்வொருத்தரோட முகமும் மலர்ந்துருக்குங்க. இவங்க இன்னைக்கு நேரத்தில் இது வந்து பல வருஷமா பல ஆண்டுகளா வந்து தாய்மார்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்காங்க. நம்ம அம்மா தாய்மார்கள், நம்ம உறவுகள் வந்து ஐயப்ப சாமி பூஜை வந்து 22 வருஷமா நடக்குது. என் தாய் இங்க வந்தாங்கன்னா எல்லாருக்குமே அன்னதானம் போடுறது ஐயப்ப சாமி பூஜைக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி இந்த பூ எப்படி மலர்ந்திருக்கோ அந்த மாதிரி அம்மாவுடைய முகம் மலர்ந்திருக்கும். இந்த ஐயப்ப சாமி பூஜையில வந்து கலந்துக்குங்க. நம்ம பாபு வந்து சினிமா நடிகர் வித்து டான்சரு இங்க இருக்காப்ல. நம்ம அன்பு உறவுகள் வந்து நம்ம ஐயப்ப சாமி பூஜையில எல்லாரும் கலந்துக்க சொல்றேன் தாயி. உங்களோட இடத்துல 22வது வருஷம் நம்ம பூஜையில கலந்துக்கிறாங்கல்ல. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா பூ கடை, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அப்பா இருக்காரு. ஐயப்ப சாமி பூஜையில கலந்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம உறவுகள் வந்து நம்ம மக்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க எத்தனை வருஷம் நம்ம இங்க உழைச்சாலும் நம்ம தாய் மாதிரி தந்தை மாதிரி இங்க இருக்கிறவங்க எல்லாரும் பாத்தீங்கன்னா அந்த ஐயப்ப சாமி பூஜையில பாத்தீங்கன்னா இவங்க தான் கலந்துக்கணும், அவங்க தான் இல்லை. எம்மதமும் சம்மதம். வரவங்களுக்கு எல்லாம் அன்னதானம் போடுறது, அந்த அன்பை பாத்துக்கிறது நம்ம கோயம்பேடுல இருக்க இந்த அன்பு உறவுகள் எல்லாமே. சொல்லு தாயி, ஐயப்ப சாமி பூஜையில கலந்து சொல்றேன். நம்ம எலிராஜ் டிவியில வரும் சேனல்ல. ஆமா, இந்த பாபு வந்து நம்மளோட ஷூட்டிங் நடிக்கிறாரு நண்பன். அதனால சரி வந்து அன்னைக்கு பார்த்துட்டு சரி ஒரு வீடியோ அம்மாவெல்லாம் அவங்க எல்லாம் காமிச்சு போலான்னு. ஆமா, அதுதான் தாயி. நம்ம என்னன்னா நம்ம அதுதான் இப்ப பாத்தீங்கன்னா ஆமா, இறைவன் தான், இறைவனோட அருள். இதுல ஃபுல்லா பாத்தீங்கன்னா பாருங்க நம்மளுடைய தாய்மார்கள்லாம் ஐயப்ப சாமி பூஜையில கலந்துக்க சொல்றேன். நம்ம பாபு இது அவன் 22ஆம் தேதி பூஜையில 22வது வருஷம், அதுக்காக தான். ஓகே, அதுதான் இந்த மாதிரி நம்மளுடைய உழைப்பாளிகள் வந்து அந்த ஐயப்பனை மறக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக பாத்தீங்கன்னா 22வது வருஷம், 22வது வருஷத்துல வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராம் இங்க நடக்க போகுது. எலிராஜ் டிவி மூலியமா இதை பாத்துக்குவாங்க. இங்க நம்ம பாபு சார் இருக்காப்ல.
வணக்கம்.
வணக்கம், சொல்லுங்க.
இந்த பூஜை வந்து அருமையா இருக்கும், அற்புதமா இருக்கும். நீங்க வரணும்னு எல்லாருமே ஃபேமிலியோட வந்து கலந்து இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்திக்கொள்ள வந்து ரொம்ப தாய்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
Very good, சூப்பர்.
நன்றி, வணக்கம்.
இப்ப என்ன ஒரு குட் நியூஸ்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே உழைப்பாளி, இந்த உழைப்பாளி வர்க்கம். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஜாதி மதம்லாம் எதுவுமே கிடையாது. ஐயப்ப சாமி பூஜையில எல்லாருமே அன்னதானம் வந்து இங்க இருக்கு. குழந்தை குடும்பத்தோட எல்லாரும் கலந்துக்கலாம்.
22 வருஷம், 22வது ஆண்டு வந்து பண்றாங்க. நாங்க வந்து அதுல என்ன பண்ண போறோம்னா கலை நிகழ்ச்சி பண்றோம் அன்னைக்கு. வித்தியாசமா கருப்புசாமி வேஷம், அதுல பார்வதி பரமசிவ வேஷம், காளி வேஷம், இந்த மாதிரி போட்டு வர 18ஆம் தேதி வந்து இங்க நாங்க இந்த பூஜையில கலந்துக்கிறோம். நம்ம சினிமா நடன கலைஞர்கள் வந்து இதுல கலந்துக்கிறோம். நீங்களும் அன்பு உறவுகளே, கோயம்பேடு வரவங்க, இங்க தெரிஞ்ச நண்ப உறவுகள் எல்லாமே அழகா வந்து இந்த ப்ரோக்ராம்ல வந்து கலந்துக்குங்க. ஐயப்பனோட ஆசீர்வாதம் எல்லாரும் வீட்டுக்கும் வரும், எல்லாருக்கும் கிடைக்கும்னு நான் சொல்லி என் அன்போட கேட்டுக்கிறேன். எலிராஜ் டிவில அனைவரும் இதை பாருங்க. கண்டிப்பா 18ஆம் தேதி வந்து கலந்துக்குங்க. ரொம்ப நன்றி. சாமியே சரணமையப்பா.
சாமியே சரணமையப்பா.
ஆமா, சாமியே சரணமையப்பா. சொல்லு, சாமியே சரணமையப்பா சொல்லுங்க. ஆமா, 22வது வந்து வருஷம் இது. வர 18ஆம் தேதி வந்து பூஜை. வீட்டுல ஃபேமிலியோட வந்து கலந்துக்குங்க. ஓகேம்மா? ஓகே.
கவலைகள் இருந்தாங்க, எல்லா கவலையும் மறந்துடுவாங்க.
ஓகே. Okay, okay.